ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்றைய உரையில் ஸ்ரீ ரமணர் தன்னிடம் வந்தவருக்கு மிக எளிதாக தன்னை உணர்தலை சொல்லித் தருகின்றார். யோக வித்தைகள் கிடையாது, மந்திர ஜபங்கள் கிடையாது, கோவில் குல பரிகாரங்கள் கிடையாது. நேரடியாக உடனே நெஞ்சை தொட்டு கேள்வி கேள், நான் யார் என்று உண்மையாக கேள்விகள், உன்னோடு பேசு, சத்தியமாக வினா எழுப்பு என்று சொல்கின்றார் என்ற நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். பகவான் ஸ்ரீ ரமணரிடம் போனால் அமைதியாக இருக்கின்றது, ஏதோ ஒரு நிம்மதி ஏற்படுகின்றது. மலையை விட்டு கீழே இறங்கினால் பிரச்சனைகள் வந்துவிடுகின்றன, நோய் ஆட்டம் போடுகின்றது. ஆனால் அந்த இடத்தில் எதுவுமே கிடையாது. ஏன் அப்படி? பசி கூட எடுக்கவில்லையே, ஏன் அப்படி? ஆச்சரியமாக இருக்கும். அந்த மகான் மீது ஆழ்ந்த நம்பிக்கை ஏற்படும். தேடுதலின் விளைவாக காதல் அல்லது அன்பு, அதன் பின்விளைவாக நம்பிக்கை, மகான்களின் மீது நம்பிக்கை, அவர்களின் உபதேசம் உள்ளுக்குள் மெல்ல மெல்ல இறங்குதல், அவர் அண்மையில் இருந்தது, அவரின் அதிர்வை பெற்றது, அவர் தொடலில் ஆனந்தம் கண்டது, அவர் பார்வையில் உள்ளுக்குள் திருப்பியது என்றெல்லாம் நடக்க மனம் உள்நோக்கி நிற்க ஒரு அமைதி ஏற்படும். இப்போது மனம் வெற்றி தோல்விகளை பற்றி, குடும்ப சூழல் பற்றி, தன் உடல்நிலை பற்றி, அடுத்தவரின் துரோகம் பற்றி, தனது அடுத்த நடவடிக்கை பற்றி எந்த கவலையும் படாது. ஆற்றில் போகிற சருகுகளில் நானும் ஒரு சருகு. இத்தனை காலம் அற்புதமாக தாண்டி வந்திருக்கின்றேன், இனி சொச்ச காலமும் தானாக தாண்டும் என்ற எண்ணம் ஏற்பட உள்ளே அமைதி கெட்டிப்படும். அந்த அமைதி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத நிலைக்கு கொண்டு போய் உள்ளுக்குள்ளே நான் யார் என்ற கேள்வியை பலமாக எழுப்பும். அப்போது அது வெறும் கேள்வியாக தேடலாக இருக்காது. மிக சரியான பாதையில் முன்னேறி எங்கு எண்ணங்கள் தோன்றுகின்றனவோ, எங்கு நான் என்கின்ற எண்ணம் மிக பலமாக இருக்கின்றதோ அந்த இடத்தை போய் ஆக்கிரமித்துக் கொள்ளும். இங்கிருந்து தானே எல்லாம் வருகின்றது, இங்கிருந்து தானே நான் என்ற எண்ணம் தோன்றுகின்றது, இங்கிருந்து தானே என் செயல்கள் எல்லாம் வடிவு பெறுகின்றன என்று அந்த எண்ணத்தை முழுவதுமாக பற்றி நிற்க உள்ளே மெல்ல மெல்ல பற்றி நின்றது. பற்றியதால் இழுக்கப்படும், பற்றியதும் பற்றப்பட்டதும் இரண்டர கலக்கும். இதை சொல்லால் விளக்க முடியாத நிலை ஏற்படும். மிகப்பெரிய உண்மை, மிகப்பெரிய சத்தியம் இது. இது கணிதம் கிடையாது. 16 நாட்கள் இந்த பயிற்சி, அடுத்தது 16 நாட்கள் அந்த பயிற்சி என்கின்ற ஆட்டமெல்லாம் இங்கே கிடையாது. எந்த கணக்கு வழக்கிலும் இது அடங்காது. இது உங்கள் தலையெழுத்து, முன்ஜென்ம வினை, மூத்தோர் புண்ணியம், இவை கலந்து திரட்சியாகி உள்ளுக்குள்ளே இறங்க வேண்டும். அப்போதுதான் நான் யார் என்ற தேடலை ஆரம்பிக்கவே முடியும். அப்படி ஆரம்பித்தவர்கள் இதை பற்றி தெளிவாக பேசுபவர்களிடம் போய் நிற்பார்கள், ஈர்க்கப்படுகின்றார்கள். மகான்களிடம் சாதகர்கள் ஈர்க்கப்படுவது இவ்விதமே. சாதகருடைய உண்மையான தேடலை பொறுத்து மகான் அவருக்கு ஸ்பரிச தீட்சையோ நயன தீட்சையோ அளிக்கின்றார்.
மனிதர்களும் பறவைகளும் மிருகங்களும் அமைதியாக உலவும் அந்த மகானின் சன்னதியில் மனித மனம் அடங்கி போகின்றது. என்ன கேட்க வந்தோம் என்று தெரியாமல் திகைக்கின்றது. என்ன கொடுத்தாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, என் துணை நீயே என்று கைகூப்பி முழுவதுமாக சரணாகதி அடைகிறது. சரணாகதி என்பது கர்வம் அழித்தல், அகந்தை அகற்றுதல். அகந்தையை துறப்பதே துறவு, மற்றதெல்லாம் வெளி வேடங்கள். அந்த துறவு காவி உடுத்தாது. தங்க ருத்ராட்சம், வெள்ளியில் கோத்த துளசி மாலை, சிவப்புக்கள் சுற்றி வைரம் பதித்த பிரேஸ்லெட், பொங்கு முடி, கட்டை செருப்பு என்றெல்லாம் அணியாது. துறவு என்பது தோற்றமல்ல, அது உள்நடப்பு. சொத்து குவிப்பு கிடையாது. எல்லாவற்றையும் விட்ட சுகம் அது. பெண் கூடலுக்கு பறக்கின்ற தன்மை கிடையாது. இடையறாத பரம சந்தோஷம். இது உள்ளே மிதந்தே கொண்டே இருக்கும் நிலை. மகான்களின் தீண்டலால் உள்ளே பல கதவுகள் திறக்கும். உள்ளே பல இடங்களில் தீப்பற்றி எரியும். அடடே, இதுதான் விஷயமா என்று உண்மைகள் தெரிய வரும். இப்படித்தான் மரணம் நிகழப்போகின்றதா? இங்கிருந்து இடம் மாறுவதுதானா? இந்த இடத்திலிருந்து தான் நகருமா? இதுதானா என்று மிகப்பெரிய விடைகளை தரும். பெரிய நிம்மதி ஏற்படும். தன்னை அறிந்தவருக்கு மரண பயம் கிடையாது. அந்த விடுதலை அடைந்தவரின் முகம் ஆனந்த பரவசத்தில் மின்னும், கண்களில் ஒளிமிகும். அவர்கள் தொடர்ந்து அந்த நிலையிலேயே இருப்பார்கள். ஏதேனும் தொழில் செய்வார், இல்லறம் நடத்துவர். இல்லறமே இல்லாது தனியே தெரிபவர், பிச்சைக்காரனாக இருப்பவர், பெரும் செல்வந்தராக இருப்பவர், சிற்றின்பத்தில் ஈடுபடுவர், சமைத்து சாப்பிடுவர், சாப்பிடாமலும் இருப்பர், கிழிந்த உடையுடன் இருப்பர், சீராக உடுத்துவர், பேசுபவர்களாக இருப்பார்கள், பேசாதவர்களாகவும் இருப்பார்கள். எப்படி இருப்பினும் அந்த முகத்திலிருந்து அந்த உடம்பிலிருந்து சத்தியம் மிக அற்புதமாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். தொடர்ந்து ரமணரின் நிகழ்வுகளை நாளை உரையில் பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.